மகா கந்தசஷ்டி விரதம் வந்து அக்டோபர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமை முடியுது. கரெக்டா ஏழு நாள் இது மகா கந்தசஷ்டி விரதம். ஆனால் இந்த நாற்பத்தி நாள் இருக்கிறவங்க எல்லாருமே உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கணும், உறுதியா நடக்கும். நீங்க இப்ப எனக்கு முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்தது வந்து தைப்பூசம் விரதம் இருங்க, நாற்பத்தி நாள் விரதங்கன்னா எத்தனையோ பேர் வாழ்க்கை மாறிச்சு. அந்த மாதிரி யார் மூலியமா முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்துருக்கலாம், யாராவது சொல்ல சொல்லிருக்கலாம். முருக சக்தி சொல்லாம நீங்க எதுவுமே பிரபஞ்சத்திலிருந்து அனுமதி இல்லாம சொல்லவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறவங்க இருங்க. ஆனால் நான் சொல்ற விரதம் என்னன்னா, நீங்க உங்களை வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்காதீங்க, அசைவம் சாப்பிடாம இருங்க. நீங்க ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருக்கணுன்றப்போ அதுக்குண்டான எதிர்வினையும் உங்களுக்கு கோவம் வரும், டென்ஷன் வரும்ன்றப்போ அதை அதை நீங்க ரொம்ப கண்ட்ரோலா இருந்துட்டு இந்த விரதம் கம்ப்ளீட்டா நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நீங்க ரொம்ப நான் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றேன் அப்படின்ற நேரத்துல உங்களை நீங்க வருத்திக்கிட்டு இருக்கிறப்போ அது அதோட அதோட தாக்கம் வந்து உங்களை இந்த பக்தி நிலையை கொண்டு போக விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க வந்து ரொம்ப உங்களை வருத்திக்கிட்டு இல்லாம அசைவம் சாப்பிடாம இருங்க.